ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு பேருதவியாகவும் இருக்கும். நிறைய உங்களுக்கு ப்ரோக்ராம் போடுற மாதிரி இருக்கும். இப்போ இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூரிய பெயர்ச்சியெல்லாம் கிடையாது. ஆனால் நம்ம பூலோகத்தில் இருக்கிறதுனால அந்த சூரிய பகவான் பெயர்ச்சி அப்படின்னு ராசிக்கு ராசி அப்படியே மாறுறதுனால, ஏன்னா பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சூரியனை சுற்றுறதுனால சூரியன் ஒரே இடத்துல தான் இருக்குது. ஸோ அதுக்கு பெயர்ச்சியெல்லாம் கிடையாது, இங்கே அங்கே எல்லாம் மூவிங்கே கிடையாது. ஆனால் இந்த பூலோகம் அப்படியே பூமி சுற்றுறதுனால தான், நம்ம பூமியில் இருக்கிறதுனால தான் இந்த பெயர்ச்சிகள்லாம். அதேமாரி இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிலையும் வரும்போது அதற்குண்டான பலாபலன்களை கொடுக்குறாரு பாருங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் துலா ராசியில நீச்சமடைந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இப்ப நீச்சமடைந்த துலாம் ராசியை விட்டு விலகி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ண போறார். காலச்சக்கர தத்துவத்தின்படி இது எட்டாவது ராசி. இந்த எட்டாவது ராசியில சூரிய பகவான் டிராவல் பண்றது அப்படிங்கும்போது மிகுந்த பலத்தோடு சஞ்சாரம் பண்ண போறார். இதுல என்ன மிகுந்த பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ஒரு கிரகம் வக்கரம் அடைஞ்சு அந்த வக்கர நிவர்த்தி ஆகும்போது, அதே மாதிரி அதிசாரமா போகும்போது, அதுக்கடுத்தது நீச்சமடைந்து அந்த ராசியை விட்டு விலகி அடுத்த ராசிக்கு வரும்போதெல்லாம் பலம் அடையும் ஒவ்வொரு கிரகமும், அது எந்த கிரகமா இருந்தாலும். அப்ப இந்த நீச்ச ராசியை விட்டு விலகிய சூரிய பகவான் விருச்சிக ராசியில் அதீத பலத்தோடு அற்புதமாக சஞ்சாரம் பண்றார் இந்த காலகட்டம். இதுல பாத்தீங்கன்னா நிறைய ராசிக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை இந்த சூரிய பகவான் கண்டிப்பா கொடுப்பார். இந்த சூரிய பகவான் அப்படிங்கும்போதே பித்ருக்காரகன், பிதாமகன், இவரோட ஒளியை வாங்கின்னு தான் எல்லா கிரகமும் செயல்படுறது, ராகு கேது தவிர. ஆக இந்த சூரிய பகவான் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் சூரிய பகவான் டிராவல் பண்றார். அடுத்தபடியா இரண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இந்த விசாகம் நாலாம் பாதம் வரல, ஏன்னா ஒரே ஒரு நாள் தான் இருக்கார். ஆட்டோமேட்டிக்காக இந்த சனீஸ்வர பகவானோட அனுஷ நட்சத்திரம் வந்துட்டார். ஏன்னா விசாகம் நாலாம் பாதம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் தான் விருச்சிக ராசி.
ஆக இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் நட்சத்திர சாரம், புத பகவானின் நட்சத்திர சாரத்தில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றது அற்புதமான பலாபலன்களை நிறைய ராசிக்கு கொடுக்க போறார். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலாபலன்களை நான் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மகர ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு அஷ்டமாதிபதி. அதுக்கு தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், இந்த மகர ராசி அன்பர்களுக்கு சூரிய வழிபாடு பண்ணுங்க. எப்பவுமே எது நமக்கு மைனஸ்ல இருக்கோ அதை வந்து நம்ம ப்ளஸ் பண்ணணும். அப்போ அந்த அஷ்டமாதிபதி அப்படிங்கும்போது அந்த அஷ்டமாதிபதி சூரிய பகவானுக்கு நம்ம வழிபாடு பண்ண பண்ண கஷ்டங்கள் நமக்கு கண்டிப்பாக குறையும். சரி, இந்த அஷ்டமாதிபதி இது வரைக்கும் எங்க இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துல இருந்தார். பத்தாம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு டென்ஷனை கொடுத்தார். ஜீவனத்தில் ஒரு டென்ஷன், உத்தியோகத்தில் டென்ஷன், தொழில் வியாபாரத்தில் டென்ஷன், எடுக்கிற காரியங்களில் டென்ஷன், குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பம், நல்ல சந்தோஷம் இருந்தாலும் சில நேரங்களில் இந்த இதனால கொஞ்சம் குழப்பம்லாம் இருந்தது. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம். ஏன்னா நீச்சம் அடைந்திருந்தார். இப்போ இந்த நீச்சமடைந்த ராசியை விட்டு விலகி இப்போ எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா அதி அற்புதமாக உங்கள் லாபஸ்தானத்துக்கு வந்து குதிக்கிறார். அற்புதம், லாபங்கள் விருத்தியாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் லாபங்கள் என்ன? பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம், இதெல்லாம் தான் அவங்களுக்கு அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு நடுவே நீந்திக்கிட்டு வரீங்க, அதெல்லாம் இப்போ ஒர்க் அவுட் ஆகும் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக, ரொம்ப அற்புதமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் அற்புதமான ஒரு காலகட்டம். எடுக்கிற ஒவ்வொரு காரியமும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவான ஒரு பாதையை நீங்கள் பார்ப்பீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் கண்டிப்பாக குறையும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் கண்டிப்பாக குறையும். எப்போவுமே ஜீவனம் விருத்தி அடைஞ்சது அப்படின்னாலே குழப்பங்கள் குறையும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு ஞானம் உங்களுக்கு கிடைக்கும். இப்படித்தான் பண்ணணும் அப்படித்தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு திட்டம் போடுவீங்க. அந்த திட்டம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கிறதுனாலே மனசுல ஒரு சந்தோஷம் இருக்குங்க. சந்தோஷம் இருக்கிறதுனாலே உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க.
மற்றபடி தனவரவு தாராளமாக கிடைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கிடைக்கும். அதேமாதிரி சில பேருக்கு ரெட்டிப்பு வருமானம் கிடைக்கும். எப்படி ஒரு ஆட்டோ டிரைவர் சொன்னார் எனக்கு, நீங்கள் இரட்டிப்பு வருமானம் அப்படின்னீங்களே அது எப்படி சுவாமி அப்படின்னு யோசித்தேன். ஆனால் காலையில் ஆட்டோவை எடுக்கும்போதே இன்றைக்கி நான் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு எப்படியாவது ஓட்டி சம்பாதிச்சிடணும் அப்படின்னு நினச்சேன். திடீர்னு ஒரு லாங் ட்ராவல் வந்தது, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடச்சிது சுவாமி, நீங்கள் சொன்னது ரொம்ப ரொம்ப கரெக்டு, எனக்கு இரட்டிப்புக்கும் மேலேயே கிடச்சிது அப்படின்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது மாதிரி சில பேருக்கு இரட்டிப்பு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குங்க. அதுமாதிரி கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழக்கூடிய ஒரு தருணங்கள் இந்த தருணங்கள். அதுமாதிரி குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ சூப்பராக பார்த்து, அது இந்த மகர ராசி என்பவர்கள் கேட்கவே வேண்டாம், குடும்பத்துக்காக என்ன வேணாலும் செய்வீங்க. அந்த அளவில் ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நல்லா இந்த குடும்பத்துக்காகவே சில வேலைகளை செய்வீங்க. அடுத்தபடியாக ஒவ்வொரு வேலையும் நீங்கள் அப்படியே அழகாக நகர்த்திட்டு போகிறதுனால உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இரண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஆறு ஒன்பது கூடிய அதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா சக்கப்போடு போடு ராஜா அப்படி, ஏன்னா பகைமையே இல்லை, நீங்கள் தான் டாப் மோஸ்ட் லெவலில் இருப்பீங்க. ஒவ்வொரு காரியமும் ஸ்கெட்ச் போட்டு இப்படி இப்படி நீங்கள் பண்ணுறதுனாலே உங்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் மட்டும் இல்லை, நிர்வாகிகள் கூட உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அடுத்தபடியாக கடன் கண்டிப்பாக குறையுங்க. கடன் எப்படி குறையும்? வருமானம் வந்தால் தானே அந்த வருமானத்தை கொண்டு போய் அந்த மாதிரி வருமானம் வரும். அந்த வருமானத்தை வச்சு கடன் அடைப்பீங்க. சந்தோஷமான ஒரு வாழ்க்கை. கடன் என்றைக்குமே இருக்கக்கூடாது. கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். இலங்கை வேந்தன் ராவணாசுரன் எவ்வளோ பெரிய ராஜா, எவ்வளோ பெரிய ராட்சசன், எவ்வளோ பெரிய இது பலசாலி. அவரே ராமன் வந்து இன்று போய் நாளை வா அப்படின்னு அந்த ஒரு சொல், கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான், அந்த ஒரு சொல்லை கேட்டோன்னே அவன் வந்து கடன் வாங்கி கஷ்டப்பட்ட மாதிரி உணர்ந்தானான். அந்த வகையில் கடன் சுமை குறையும், மனதில் ஒரு நிம்மதி கிடைக்கும், குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடுங்க, உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், தந்தையார் ஆதரவாக இருப்பார், பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப நாளாக தள்ளிண்டே போச்சு, வாய்தா வாய்தா வாய்தான்னு, அதெல்லாம் இப்போ உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க. குழந்தைகளுடைய திருமணம் அற்புதமாக நடக்கும். ஏன்னா ஜென்மராசியை குரு பகவான் ஏழாம் பார்வையை அவரை பார்க்குறார். அற்புதம். எப் அந்த ஜென்மத்தில் பார்த்தாலே விசேஷம் தாங்க. அதுவும் குருவோட பார்வை அவ்வளோ சூப்பர். அதனாலேயே உங்களுக்கு மனசில் ஒரு அற்புதமான ஒரு இது இருக்கும். எப்போவுமே தெளிவாக ஒரு பாதையை பார்ப்பீங்க. அது கண்டிப்பாக ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவு கிடைக்குங்க. அதே மாதிரி அண்ணன் தம்பிக்குள்ளே இருந்த பாக பிரிவினை, அந்த பேச்சுவார்த்தை முறிவு, இதெல்லாம் நல்லபடியாக முடியும். குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் அப்படியே ஒரு நீங்கள் தான் பெரியவங்க அப்படின்னா அந்த குடும்பத்தை லீட் பண்ணுற ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக நவ கிரகங்களில் உள்ள சூரிய பகவானுக்கு கோதுமை தானம் பண்ணுங்க. எப்படின்னா ஒரு கொஞ்சம் கோதுமை வாங்கி அதை ரெட்டு துணியில் வச்சு அதை கொண்டு கோவிலில் யாருக்காவது கொடுத்துருங்க. சரியா? கோவில் குருக்களுக்கு கொடுக்கலாம், இல்லை யாருக்காவது கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நீங்கள் சூரிய பகவானை வழிபாடு பண்ணிட்டு வாங்க, ஒரு நெய் தீபம் போட்டு வாங்க. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலே உங்கள் அஷ்டமாதிபதி உங்களது லாபஸ்தானத்தில் அமர்ந்து அதி அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.